தேவகோட்டை ராஜன் வருகிறார். வாங்க ராஜன் வாங்க. ஆஹா, பலத்த கரவொலியோடு இப்பொழுது சங்கீத மேடை உங்களுக்காக தொடங்குகிறது. இன்னைக்கு என்ன எல்லாம் ப்ளூ கலர்ல சட்டை போட்டு வந்திருக்கீங்க? ஜெய் பீமா.
நிகழ்ச்சியினுடைய நிறைவு பேச்சாளராக வருகிறேன். ஒரு சில நிமிடங்கள் உங்கள் நெஞ்சங்களுக்கும் நிறைவாக இருப்பேன் என்கிற நம்பிக்கையோடு ஜோரா ஒரு முறை கைதட்டுங்க. ஏன்னா மூணு மூணு பேருக்கு தட்டி தட்டி ஓஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன். நடுவர்களே, வேலூரை கொஞ்சம் திரும்பி பாருங்களேன். வேலூரை கொஞ்சம் திரும்பி பாருங்க.
ஆ, பார்த்துட்டேன்.
நான் வேலூர்னா அந்த ஏரியாவை சொல்லல சார், வேலூருங்கிற அந்த வார்த்தையை கொஞ்சம் திரும்பி பாருங்களேன். வேலூர் என்கிற வார்த்தை எனக்கு தருகிற செய்தி, வே என்கிற முதல் எழுத்தை நீங்கள் யோசித்து பார்த்தால் வே என்றால் வழி என்று வருகிறது. மனிதனுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக முதல் எழுத்தே வேலூரில் நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த லூ என்கிற எழுத்தை வழக்கரத்திலே தாங்கிக் கொண்டு கடைசி எழுத்து இர் இருக்கிறது. இப்ப முதல் எழுத்தையும் கடைசி எழுத்து இர் என்கிற எழுத்தையும் இணைத்து பாருங்கள், வேர் என்று வருகிறது. வாழ்க்கைக்கு நம்பிக்கை தருகிற வேறாகவும் இந்த வேலூர் இருக்கிறது என்கிற காரணத்தினால் வேலூர் வந்தவரை வாழ வைக்கிற ஊராக இருக்கிறது என்பதிலே மிக அற்புதமான ஒரு சிந்தனையை இந்த வேலூர் தந்திருக்கிறது. அதுதான் சிந்தனைக்கு உரிய வேலூர் என்று மிக அற்புதமாக மக்களுடைய பேச்சுகளிலிருந்து நான் தெரிந்து கொண்டேன். எனக்கும் மறந்துட்டாரா மைக்க? நடுவர்களே, மிக அற்புதமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குலதெய்வம் உண்டுங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குலதெய்வம் உண்டு. ஆனால் எங்களை போல பேச்சாளர் என்கிற கலைஞனுக்கு யார் தெரியுமா குலதெய்வம்? பேச்சாளனுக்கு யார் தெரியுமா குலதெய்வம்? எங்கள் பேச்சையும் பாட்டையும் நகைச்சுவைக்கும் கைதட்டி ரசித்துக் கொண்டிருக்கிற இதோ என் ரசிக பெருமக்களாகிய நீங்கள் தான் குலதெய்வம் என்று யார் சொன்னா தெரியுமா? வாழ்ந்த கவிஞர்கள் அன்றே சொல்லியிருக்கிறார்கள். எப்படி தெரியுமா? இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே, பாசம் உள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பார்வையாளர் கூட பாட்டு கொடுத்தது நாங்க. புதுசு கவிதையில புதுசு, பாட்டுல புதுசு, படத்துல புதுசு, வாழ வைக்கிற கவிஞர்கள் தான் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வீ வம்பு. இத பூரா கேட்டுப்புட்டு என் வீட்டுக்காரி என்னோட வம்புக்கு வரா. என் வீட்டுக்காரி சுத்தமா ரொம்ப கம்மியான இடக்கா, நூத்தி இருபது கிலோ தான். டாக்டர் கண்டிப்பா நீ வாக்கிங் போகணுமான்னு சொல்லிட்டாரு. இவ என்னகிட்ட வந்து கேட்கிறா, ஏங்க நான் ரோட்ல வாக்கிங் போனா எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க, நான் வேணா நம்ம வீட்டு மொட்டை மாடியிலே வாக்கிங் போவா அப்படின்னு. அது உன் விருப்பம்னே. ஒரு மாசமா மொட்டை மா எங்க வீட்டு மொட்டை மாடியிலே வாக்கிங் போயிட்டு ஒரு மாசம் கழிச்சு வந்து என்கிட்ட கேட்டா, ஏங்க நம்ம வீட்டு மொட்டை மாடியிலே தொடர்ந்து ஒரு மாசமா வாக்கிங் போயிருக்கேன், நல்லா பாருங்க ஏதாவது மாற்றம் தெரியுதான்னு கேட்டா. நல்லா தெரியுதுடி, மாற்றம் இருக்கு அப்படின்னு. நான் கிறங்கிட்டேனாங்க அப்படின்னா, இல்ல வீடு ஒரு அடி கீழே இறங்கி இருக்குடின்னு. இதுங்க படுத்துற பாடு. ஆனா ஒரு காலத்துல எங்க வாழ்ந்த கவிஞர்கள் போட்டு கொடுத்தாங்க பாருங்க, இந்த உலகம் இருக்குல்ல அதுக்கு எல்கையே இல்லை, எல்கையே இல்லாத உலகம். அதே மாதிரி என்னுடைய என்னுடைய அன்புக்கும் ஆர்வத்துக்கும் எல்கையே இல்லை. நான் மட்டும் ஒரு காலத்தில் பொறுப்புக்கு வந்தால் இந்த உலகத்தை புதுமையாக மாற்றி காட்டுவேன், புதுமையாக மாற்றி காட்டுவேன். அப்படி புதுமையாக மாற்றி காட்டுகிற பொழுது இந்த உலகம் நல்ல பொழுதாக விடியும் என்று மக்களுக்கு நம்பிக்கை தந்த கவிஞன் எங்கள் வாழ்ந்த கவிஞன். அதை அப்படியே போட்டு கொடுத்தான் பாருங்க. பாட்டுல எப்படி தெரியுமா? எல்லைகள் இல்லா உலகம் என் இதயமும் அது போல் மலரும், எல்லைகள் இல்லா உலகம் என் இதயமும் அது போல் நிலவும், புதுமை உலகம் மலரும், நல்ல பொழுதாய் யாருக்கும் புலரும், யாரும் வாழ பாடும் காற்றும் நானும் ஒன்றுதானே, இன்ப நாளும் இன்றுதானே. பாடும் போதும் நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று, நான் வரும்போது ஆயிரம் பாடல் பாட வந்ததென்ன, நெஞ்சம் கோவில் கொண்டதென்ன, பாடும் போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று. நடுவர்களே, எல்லாரும் எத்தனையோ பேரை பார்த்துட்டாங்க, பாடிட்டாங்க. ஆனா நம்ம அனுதினம் மீன் வாங்கி தினந்தோறும் சாப்பிடுறோம். இது நல்லா இருக்குமா? விலை அதிகமா இருக்க, குறைச்சு கொடுக்க கூடாதா? பேரம் பேசி பேரம் பேசி வாங்கி பழக்கப்பட்ட மீனுக்கு கூட பேரம் பேசி தான் வாங்குறான். ஆனா அந்த மீனை கரைக்கு கொண்டாந்து சேர்க்கிற மீனவனுடைய வாழ்க்கையை நாம் தினந்தோறும் நினைக்கிறோமா என்கிறது சந்தேகம்தான். ஆனா எங்களுடைய வாழ்ந்த கவிஞன் வாலி எழுதுகிறார், ஒரு மீனவன் கூட எழுதியிருந்தால் இப்படி எழுதியிருக்க முடியாதுங்க. மீனவனுடைய வாழ்க்கை அப்படியே படம் பிடித்து காட்டுகிறார். தனியா கடலுக்கு போறான், தனியா போறவனுக்கு துணை யார் தெரியுமா? யாருமே இல்லைங்க. அவனுடைய துணிவை தவிர அவன் கூட போற துணை யாருமே இல்லை. தவிக்கிற வாய்க்கு தண்ணி கேட்டால் கூட குடுக்கிறதுக்கு நடுக்கடலில் ஆளே இல்லை. அப்பேற்பட்ட கடலுக்குள் போய் மீன் கொண்டு வந்து சேர்க்கிற மீனவனுடைய வாழ்க்கையை அழகா போட்டு கொடுத்தான் தெரியுமா? எப்படி தெரியுமா? கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? தனியாய் வந்தோம் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ? ஒரு நாள் போவான், ஒரு நாள் வருவான், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு நாள் போவான், ஒரு நாள் வருவான், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரை மேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். தரை மேல் பிறக்க வைத்தான். எவ்வளவு சிக்கல், எவ்வளவு சிக்கல் அழகா போட்டு கொடுத்தோம் பாருங்க. வாழுகிற போது வாழுகிற போது ஆரோக்கியமும் சரி, அப்துல்லாவும் சரி, முருகானந்தமும் சரி, இந்த பூமியில வாழுகிற போது ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிறோம். நான் பெரிய ஆளு, என் முகம் பெருசு அப்படின்னு அடிச்சுக்கிறோம். ஆனா இந்த கூடை விட்டு ஆவி பிரிந்ததற்கு பின்னாடி யோசித்து பாருங்கள், அப்துல்லாவும் ஆரோக்கியசாமியும் முருகவேலும் ஒரே இடத்தில் சண்டை சச்சரவு இல்லாம அமைதியோடு படுத்து ஒன்றாக உறங்குகிறான். இதை பார்த்து எங்களுடைய வாழ்ந்த கவிஞன் எழுதுகிறான், ஆஹா, சமத்துவம்னா இதுதாயா, சமத்துவத்துக்கு உரிய இடம் இதுதான், இதை வாழும் போதே பழகிக் கொள்ளுடா மனிதா என்று அற்புதமான கருத்தை இந்த சமுதாயத்திற்கு அழகாக போட்டு கொடுத்தா. எப்படி தெரியுமா? சமரசம் புலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசம்புலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசம்புலாவும் இடமே. ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும் பேதமில்லாது எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் வீடு, எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் வீடு, தொல்லையின்றியே தூங்கிடும் வீடு, உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம்புலாவும் இடமே. சமரசம் புலாவும் இடமே. நான் அந்த அந்த புதிய பாட்டுக்காரர்கிட்ட மறுப்பு கேட்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அதனால ஏதாவது ஒண்ணு கேட்டுட்டு போனா தான் என் மனசு ஆறும். நடுவரை பார்த்து கேட்கிற ரெண்டே ரெண்டு வரிதாங்க.
நீ கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அதுக்கு தானே நடுவில் உட்கார வச்சிருக்கீங்க.
ஏன்னா எவ்வளவு சிக்கல் பாருங்க. நான் ஒண்ணு ஒரு பாட்டுக்கு தான் கேட்க போறேன். நிறைய கேட்டா என்னை தட்டி உட்கார வச்சிருக்கேன். நான் ஒரு பாட்டோட நிறைவு பெறணும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு பாட்டு போட்டிருக்காங்க, நீங்க தான் சொல்லணும். சில்லாக்கி பில்லாக்கி நான் சீன்னு விட்டா சில்லேப்பி, மாமன் கிட்ட காட்டாதடி பிம்பிலிக்கு பில்லேப்பி, எம் மைமா எம் மைமா மாமே உனக்கு தாமா. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், அதுக்கு மட்டும் சொல்லிருங்க. சில்லாக்கி பில்லாக்கி நீ சீனு விட்டா சில்லேப்பி, அதுல கூட எங்கிட்ட சிலேப்பியை சாப்பிட்டு போயிட்டு போகுது. மாமன் கிட்ட காட்டாதடி பிம்பிலிக்கு பிலேப்பின்னா எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க தான் சொல்லணும்.
சரி, நான் சொல்றேன்.
சொல்லுங்க ஐயா.
இப்ப நான் ஒன்று கேட்குறேன், அதுக்கு நீங்க அர்த்தம் சொல்லுங்க.
நீங்களுமா சொல்லுங்க.
நான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் சொல்றேன்.
சொல்லுங்க ஐயா.
இது பழைய வாழ்ந்த கவிஞர் இது எழுதின பாட்டு.
ஆ சரிங்க ஐயா.
அதுக்கு இது இப்ப வாழும் கவிஞர் எழுதின பாட்டு.
ஆ சொல்லுங்க ஐயா.
அதுக்கு நீங்க பதில் சொல்றீங்களா? இஸ்தலக்கடி லால சுந்தர கோல கொப்பர கொய்யா அப்படின்னா என்ன? அதை மட்டும் சொல்லுங்க. நான் பிம்பிலிக்கு பில்லாப்பின்னா என்னங்கிறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
என்னய்யா என்ன சொன்னீங்க? தமிழ்ல பாடுங்க ஐயா.
ஓப்பன் the toss mark, நீங்க ஓப்பன் the toss mark அப்படின்னு யார் தேவாண்ணன் பாடுறப்ப இடையில பாடுவார் இதை. இஸ்தலக்கடி லால சுந்தர கோல கொப்பர கொய்யா. இதுக்கு நீங்க அர்த்தம் சொல்லுங்க. நான் பிம்பிலிக்கு பில்லாப்பிக்கு நான் அர்த்தம் சொல்றேன்.
அடேங்க ஐயா, அடேங்க ஐயா, எனக்கு தெரியாதுங்க ஐயா. என்னய்யா எனக்கு ஒண்ணு அது தமிழ் தானே அது.
என்ன ஒண்ணுமே விளங்க, அதே விளங்கல. நான் என்ன ஐயா, நான் அந்த அந்த போட்டியிலிருந்து நான் வித்ரா பண்ணிக்கிறேன், எதுக்கு இது எனக்கு வம்பு? எவ்வளவு சிக்கலா இருக்கு தெரியுமா? அது எங்க ஆளு சொல்லி கொடுத்தான், சாமியை நம்பு, சாமியை நம்பு. இந்த உத்தராஜ கோட்டை போட்டுக்கிட்டு வந்து நான் தான் சாமின்னு சொல்றான்ல, அவனை மட்டும் நம்பிராதே அப்படின்னு எப்ப சொல்லி கொடுத்தான் தெரியுமா? பெண்களுக்கு சொன்னா பாருங்க, ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராஜ பூனைகளாய் வாழுறீங்க, சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க, போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம், கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. இந்த மனிதர்களுக்கு வாழ வேண்டிய வாழ்க்கையை சொல்லித் தந்தது எங்களுடைய பாடல். நிறைவாக இப்படி சொல்லி முடிக்கிறேன். அழகா இனியவன் அவர்கள் ஒரு சென்டிமெண்டோட சொல்லி முடிச்சாங்க. இப்படி சொல்றேன், அண்ணன் தம்பி ரெண்டு பேருங்க, சொத்து தகராறு, நேர்மையும் நீதியும் தம்பி பக்கம் இருந்ததுங்க. ஆனா பெரிய கூட்டம் அண்ணன் பக்கம் தான் இருந்தது. ஏன் தெரியுமா? அண்ணன் மிகப்பெரிய பணக்காரன், அவனுக்கு சாட்சி சொல்ல ஆயிரம் பேர் இருந்தாங்க. இவனுக்கு சாட்சி சொல்ல யாருமே இல்லை, நீதி மட்டும் இவன் பக்கம் இருந்தது. கோர்ட்ல நின்றாங்க ரெண்டு பேரும். நீதிபதி கேட்டாரு, உன் அண்ணன் நீ உன் பக்கம் நீதி இருக்கிற மாதிரி சொல்ற, அப்படித்தான் எனக்கும் தெரியுது. ஆனா இங்க கோர்ட்டுன்னு வந்தா சாட்சி தான் எடுபடும். உன் அண்ணன் பக்கம் ஆயிரம் பேர் சாட்சி சொல்ல வரிசையில நிக்கிறாங்க, உனக்கு சாட்சி சொல்ல ஒருத்தரையும் காணமே, ஒருத்தர் கூட இல்லையாப்பா அப்படின்னு தம்பியை பார்த்து நீதிபதி கேட்டாருங்க. தம்பி சொல்றாரு, இப்ப ஐயா எங்க அண்ணன் கோடீஸ்வரன், நான் ஏழை, அது ஒரு காரணம். அங்க ஆயிரம் பேர் நிக்கிறான், ஆனா எனக்கு யாருமே இல்ல, இருந்தாலும் ரெண்டே ரெண்டு பேர் இருக்காங்க ஐயா. அட சண்டால பாவி, நான் ஒருத்தனை கேட்கிறேன், ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு ஏன் கோர்ட்ல ஏத்தல அப்படின்னு நீதிபதி கேட்டாரு. அப்ப தம்பி சொன்னா, ஐயா ரெண்டு சாட்சி இருக்காங்க, ஆனா அவங்க கோர்ட்ல கூண்டு ஏறி சாட்சி சொல்ல முடியாதுங்க ஐயா. எது ரெண்டு சாட்சி வச்சிருக்கோங்கிற ஏன் கோர்ட்ல ஏற மாட்டாங்க அப்படின்னு கேட்டதுக்கு தம்பி சொன்னா, ரெண்டு சாட்சி யார் தெரியுங்க ஐயா? ஒண்ணு மேலே இருக்கிற ஆண்டவன் ஒரு சாட்சி, இன்னும் ஒண்ணு என்னுடைய மனச்சாட்சி. இந்த ரெண்டு சாட்சியையும் கூண்டுக்குள்ள வந்து நிக்க மாட்டாங்க ஐயா, எனக்கு என்ன கிடைக்குதோ அது கிடைச்சிட்டு போகுதுன்னு சொல்றான் தம்பி. அதை கூட பாட்டுல சொல்லி தந்தவர்கள் வாழ்ந்த கவிஞர்கள். எப்படி தெரியுமா? ஆண்டவர் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவர் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் வீழ்வதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. நடுவர்களே, அவர்களுக்கு கைதட்டிய பத்து சிரிச்சதை பத்தி மயங்கி விடாதீர்கள். அவர்களுக்கு பொய் சாட்சி சொல்ல ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். நாங்கள் தான் நீதிமான்கள், நாங்கள் தான் நீதிமான்கள். கைதட்டு குறைவாக இருந்தாலும் நீதி எங்கள் பக்கம் இருக்கிறது. நீங்கள் தான் நல்ல தீர்ப்பு தந்து தந்து இந்த நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி பிரியா விடைபெறுகிறேன். அன்புடன் ராஜன். நன்றி, வணக்கம்.